ஆரம்பிக்கலாம் ஜி.
ஆரம்பிக்கலாம். முதலில் ரமண மந்திரம்.
ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
கம்பரை வணங்கிடலாம். காவியத்தை கொடுத்துருக்கிறாரு. வழக்கம் போல யாராவது புதுசாக ஜாயின் பண்ணாங்கன்னா அவங்க தகவல் சொல்லிடும். நம்ம இந்த குரூப்ல ஒவ்வொரு கம்பராமாயண பாட்டையும் அதோட முழு பொருளோட, சரியா நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பொருளோட படிச்சு அனுபவிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துல இணைஞ்சிருக்கோம். கம்பரே சொன்ன மாதிரி பாற்கடலை ஒரு பூனை குடிக்க வந்த மாதிரியான முயற்சி தான் இது. அப்புறம் இதே மாதிரி வந்து இங்க வந்து நான் வந்து பெரிய தமிழ் ஆசான்லாம் இல்லை, அதனால என்னோட சிறப்பான அர்த்தம் இல்லை ஏதாவது ஒரு பொருளுக்கு உங்களுக்கு பொருள் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தா நீங்க சொல்லுங்க. இது ஒரு ஒரு உரையாடல் மாதிரி போகணும் அப்படிங்கிறது தான் ஒரு நோக்கம். கம்பரை வணங்கிட்ட ஹனுமானை வணங்கிடுவோம். ஏன்னா இது பெரிய காரியம், இது சரியா எடுத்துட்டு போறதுக்கு. அன்னைக்கை மோதிரத்தை அளித்தலும் மணியை தந்து இன்னிடம் கடலை நீ எங்கனம் கடந்தாய் என்ன உன்னத நெடிய மாலாய் வந்தெழுந்து அடங்கி நின்று மண்ணுதாய் ஆசி பெற்ற மாருதி பாதம் போ. இப்போ இந்த பாடல் தெரியுதா? திரையில இருக்கிறது இது நேற்று நாம பார்த்த பாடல் தெரியுதா? இது
தெரியுதுங்க ஐயா.
Yes sir.
நேற்று நாம பார்த்த பாடல். நேற்று வந்து இரட்டரை மொழிதல்ல ரொம்ப நேரம் பார்த்துட்டதுனால இந்த பாடலை கொஞ்சம் சட்டுன்னு தான் பார்த்தோம். ஒரு முறை சும்மா படிச்சிடுறேன். ஈக்கள் வண்டோடு மொய்ப்ப வரம்பு இகந்து ஊக்கமே மிகுந்து உள்தெளிவு இன்றிய தேக்கு எரிந்து வருதலின் தீம்புணல் வாக்கு தேன் நுகர் மாக்களை மானுமே. இதுல வந்து நேற்று நாம் இரட்டரை மொழிதல்னா என்னன்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். நம்ம அதை பத்தி நிறைய பேசிட்டோம். இப்ப இந்த வரிகள்லாம் அப்படியே படிச்சுட்டே வந்தீங்கன்னா ரெண்டு பொருளையும் வரும். குடிகாரம் ஒருத்தங்க பற்றின வரிகள் மாதிரியும் வரும், இல்ல ஆறை பற்றின வரிகள் மாதிரியும் வரும். ஈக்கள் வண்டோடு மெய்ப்ப நான் குடிச்சு அந்த கல்லுலாம் மேல இருக்கிறதுனால அவங்க அவர் மேல அப்படியே ஈயும் வண்டும் முயற்சிட்டு வரும். ஆற்றின் மேலேயும் அதே மாதிரி இந்த நீர் பூச்சிகள் சில பூச்சிகள்லாம் முயற்சிட்டு வரும். வரம்பு இகந்து அங்கங்க எல்லை மீறி போறது. குடிகாரன் பேச்சு எல்லை மீறி போகும் அங்கங்க. அப்புறம் ஊக்கமே மிகுந்து அப்படியே ரொம்ப உற்சாகத்தோட ஆர்வம் சில இடங்கள்ல துள்ளி குதிச்சு பாறையை கடந்து வரும். உள்தெளிவு இன்றியே, குடிகாரன் பேச்சுல உள் தெளிவு இருக்காது. ஆற்றுல இவ்வளவு வேகமா வரும்போது கொஞ்சம் மணல்லாம் அடிச்சு கலங்கலா வரும். தேக்கு எரிந்து வருதலின், தேக்கு மரங்களை தூக்கி போட்டு ஆறு வரும். தேக்கு எரிதல் அப்படின்னா ஏப்பம் விடுதல். ஏப்பம் விட்டுட்டு வருவார் குடிகாரனுடைய பேச்சு. அதனால தீம்புணல் குடிகாரனுடைய பேச்சு, இது ரெண்டுமே தீம்புணல் வாக்கு தேன் நுகர் மாக்களை மானுமே. தேன்னா கல்லு, நுகர்னா அருந்துறது, மாக்கள்னா மனிதர்கள் விலங்குகள் ரெண்டுக்குமே அர்த்தம் வரும். மானுமே ஒப்புமே ஒக்குமே சமமாக இருக்குமே. சட்டுன்னு பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். ஓகே, இதுல எதுவும் நேற்று பேசிய விஷயங்கள்ல ஏதாவது கேள்வி கமெண்ட் எதுவும் இருந்ததுன்னா இப்ப பேசலாம், இல்லைன்னா நம்ம அடுத்த பாடல் போயிடுவோம். ஏதோ நேற்று பேசின விஷயங்கள் ரிட்டர்ன் மொழிதல், இல்லைன்னா இந்த பாடல், இல்லை நேற்று பார்த்த முந்தைய பாடல்கள் எதுலையாவது ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா பார்க்கலாம், இல்லைன்னா அடுத்த பாடல் போயிடலாம்.
ஜி தீம் புனல் அப்படின்னா ஆறுல எது ஜி குறிக்குது?
புனல் அப்படின்னா வந்து தண்ணீர். தீம் புனல்னா இனிய பொருள். தீம்னு சொன்னா இனியன்னு தான் அர்த்தம். தீம் புனல் அப்படிங்கிறது ஆறு, இனிய நீர் அப்படின்னு வருது அது.
அப்ப அவரை குறிக்கும் போது அது இன்னொரு மீனிங்ல?
இல்ல இல்ல, இது எப்பவுமே பாத்தீங்கன்னா முதல்ல வந்து ரெண்டு பேருக்கும் பொதுவான இதை நிறைய சொல்லிட்டே வந்துருவாங்க. கடைசியில எது ரெண்டையும் ஒப்பிட்டு சொல்றோம் அப்படிங்கறத சொல்லிடுவாங்க. இப்ப நேற்று நாம இந்த பாடல் பார்த்தோம். நஞ்சிருக்கும் தோல் இருக்கும் நாதன் முடி மேல் இருக்கும் வெஞ்சினத்து பற்பட்டால் மீளாது விஞ்சு மலர் தேம்பாயும் சோலை திருமறை ராயன் வரையில் பாம்பாகும் வாழைப்பழம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்து இது வரைக்கும் தான் வந்து ஸ்லேடை. நஞ்சிருக்கும் தோல் இருக்கும் நாதன் முடி மேல் இருக்கும் வெஞ்சினத்து பற்பட்டால் மீளாது வரைக்கும் தான் ஸ்லேடை. இதுக்கப்புறம் வந்து விஞ்சு மலர்ன்றது நிறைய மலர், விஞ்சுதல்னா ரொம்ப அபண்டன்ஸ்ன்ற மாதிரி நிறைய கொத்து கொத்தா நிறைய பூ பூத்து இருக்கிற தேன் பாயும் சோலை, தேன் பாயக்கூடிய சோலை திருமலை ராயன் வரையில், வரைனா வந்து மலை, மலையில் பாம்பும் வாழைப்பழமும் ஒக்கும் அப்படின்றாங்க. அது மாதிரி வந்து இங்க தேக்கிருந்து வருதலின் இது வரைக்கும் தான் இங்க வந்து ஸ்லேடை. இதுக்கு மேல எந்த ரெண்டு பொருளுக்கு ஸ்லேடை சொன்னாங்க அப்படிங்கிறது இங்க வரும். தீம் புனல் இனிய புனல், வாக்கு தேன் நுகர் மாக்களை மானும்.
ஓ ஓகே ஜி.
ஏன்னா வெறுமனே இதுல இருந்து இது வரைக்கும் படிச்சா எந்த ரெண்டு பொருளை பத்தி பேசியிருக்காங்கன்னு நமக்கு புரியாது.
அப்ப கீழ இருக்க பாட்டுல இந்த வெங்காயம் பாட்டத்துல இது வரைக்கும் ஸ்லேடை வருது ஜி?
இது வந்து முழுக்கவே ஸ்லேடையாவே இருக்கு. வாடா மருதப்பா மாதிரி
ஆ.
இது வரைக்குமே இருக்கா?
இதுல வந்து ஆமா, இதுல வந்து தனியா வந்து இதுதான் இதுதான் விளக்குற ஒரு வேலையே செய்யல அவரு காளமேக புலவர். அப்படியே வந்து முழுசாவே வந்து ஸ்லேடை மட்டுமே பாடிட்டாரு. உங்களுக்கு புரிஞ்சா ரெண்டு அர்த்தத்திலயும் நீங்களே புரிஞ்சுக்கோங்கன்ற மாதிரி. ஆனா நார்மலா வந்து பாத்தீங்கன்னா நேத்து நான் சொன்ன இன்னொரு பாடல், ஆடி குடத்தரையும் ஆடும் போதே இறையும் மூடி திறக்கின் முகம் காட்டும் ஓடி மண்டை பற்றி பரவலும் பாரில் பின்னாக்கும் உண்டாம் உற்றிடும் பாம்பு எள்ளெனவே ஓது. பாம்புக்கும் எள்ளுக்கும் இந்த ஸ்லேடையை சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். நிறைய பாடல் காளமேக புலவர் பாடல் வந்து இந்த ரெண்டுக்கும் இந்த ரெண்டுக்கும்ன்றதை முடிக்கும் போது சொல்லிடுவார் தெளிவா. அது மாதிரி அது ஒரு வகை. இன்னொன்னு வந்து ரெண்டுமே எதுவுமே சொல்லாம இரு பொருள் படுற மாதிரி பாடிடுவாங்க. சித்தர் பாடல்கள்லாம் சில இதெல்லாம் இந்த மாதிரிலாம் இருக்கும். நமக்கு தெரியாது என்ன அப்படின்னு. நிறைய பாடல்கள் வந்து ரொம்ப சாதாரணமா பார்த்தா நேரடி பொருள் வந்து ரொம்ப சுலபமான ஒரு பொருளா இருக்கும். ஆனா அதுல ஏதாவது ஒளித்து சொல்லப்பட்டிருக்கும். அந்த மாதிரி இரட்டுற மொழிதல் அது. இதுல வந்து இது வரைக்கும் தான் ஸ்லேடை, எரிந்து வருதலின் வரைக்கும் தான் ஸ்லேடை. அதுக்கு மேல வந்து தீம்பனல் வாக்கு, இது ரெண்டும் வந்து இது ரெண்டையும் தான் நான் வந்து இதுல சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறாரு. அவ்வளவுதான்.
புரியுது. மிக்க நன்றி.
22வது பாடல் போயிடலாம். பனைமுக களியானை பல் மாக்களோடு அணிவகுத்ததென ஈர்த்து இறைத்து ஆர்த்தலின் மணியுடை கொடி தோன்ற வந்து ஊன்றலான் புணரி மேல் பொறப்போவது போல் போன்றதே. இதுல பனை அப்படின்னா வந்து நல்லா பருத்தன்னு அர்த்தம். பனைக்கு நிறைய இருக்கு, பெரிய பருத்த, இது வந்து ஒரு அர்த்தம். முகம், முகம், களி, களின்னா களிப்பு, களிப்புனா மகிழ்ச்சி. பனை முக களி யானை பல் மாக்களோடு, பல்னா பல, மாக்கள், மாக்கள்னா மனிதர்கள் இல்லைன்னா விலங்குகள். இந்த இடத்துல விலங்குகள் அப்படிங்கிற அர்த்தம் தான் வந்து சரியா வருது. இந்த பாடலோட முழு பொருள் முதல்ல பொழிப்புரை ஒரு தடவை பார்த்துட்டோம்னா, இது யானை, நிறைய விலங்குகள், இதெல்லாம் ஆறு அப்படியே இழுத்துட்டு வருதான். வரும்போது அதுவும் எப்படி இழுத்துட்டு வருதுன்னா, அந்த மிருகங்கள்லாம் அப்படியே வந்து ஒரே மாதிரி ஒரு போஸ்ட்ல நின்று வரிசையில நின்று அப்படியே ஒரு அணிவகுத்து வந்த மாதிரி இழுத்துட்டு வருதான். இழுத்துட்டு வரும்போது என்ன பண்ணுதான், சத்தம் வேற வருதான் பயங்கரமா ஆறுல இருந்து. அந்த சத்தம், ஆறு ஓடினாலே பக்கத்துல ஷ்ன்னு சத்தம் கேட்குங்க, கொஞ்சம் தூரம் வரைக்கும் கேட்கும். அந்த சலசலன்னு கல்லுல மோதுற சத்தம், ஓடுற சத்தம் எல்லாம் கேட்கும். இப்படி அணிவகுத்து இழுத்துட்டு வருது. அதுல வேற ஆர்த்தல், ஆர்த்தல்னு சொன்னா ஆரவாரம் செய்தல்னு ஏற்கனவே நம்ம ஒரு சில பாடல்களை பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஆர்த்தல்னா ஆரவாரம் செய்தல். இந்த ஆரவாரத்தோட ஈர்த்து இழுத்துட்டு வருது. அதுல நடுவுல நடுவுல வந்து குடை, மணி உடை கொடி இலையெல்லாம் தருது. அது வந்து கொடி எடுத்து ஆட்டுற மாதிரி இருக்கு. விலங்குகள்லாம் ஆறு இழுத்துட்டு வர்றது, விலங்குகள்லாம் அணிவகுத்து வர்ற மாதிரி இருக்கு. இந்த கொடிகள்லாம் பார்க்கும்போது வந்து பெரிய கொடிகளை அசைத்து வர்ற மாதிரி இருக்கு. மொத்தத்துல வந்து இது எப்படி இருக்குன்னா, புணரி மேல் பொற போவது போன்றதே. புணரினா கடல், கடல் மேல பொருதல் அப்படின்னா சண்டையிடுதல். பொருதல் அப்படின்னா சண்டை போடுறதுக்காக படையை நடத்திட்டு போற மாதிரி இருக்கான்.
இப்போ பொழிப்புரை பார்த்துட்டோம். இந்த பாடலை ஒரு முறை படிச்சிடுறேன், அப்புறம் ஒரு ஒரு வார்த்தைக்கும் அர்த்தம் பார்த்துருவோம். பனைமுக களி யானை பல் மாக்களோடு அணிவகுத்ததென ஈர்த்து இறைந்து ஆர்த்தலின் மணி உடை கொடி தோன்ற வந்து ஊன்றலால் புணரி மேல் பொறப்போவது போன்றதே. இதுல பனைன்னா பருத்தன் பார்த்தோம், இல்ல பெரியன் பார்த்தோம். முகத்தை கொண்ட களி யானை, நல்ல களிப்பான யானை பல் மாக்களோடு அணிவகுத்ததென ஈர்த்தது அப்படின்றாங்க. இறைத்து ஆர்த்தலின், இதுல என்னன்னா யானையை வந்து வெள்ளம் அடிச்சுட்டு போகுது அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம முதல்ல பொருள் வந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா களி யானைன்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளத்துல அடிச்சுட்டு போனா யானை வந்து பதட்டமா இருக்கும், ஒரு இதுவாகும். ஆனா இங்க வந்து களிப்பா இருக்கு அப்படின்னா வந்து சில சமயத்துல இந்த மாதிரி தண்ணீர்ல எல்லாம் வந்து யானை எல்லாம் விளையாடும். நம்ம எல்லாம் வந்து இந்த இந்த சறுக்கிட்டு வந்து அந்த குளியல் தொட்டியில விழற மாதிரி சில இந்த தீம் பார்க்ல எல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி யானை வந்து களிப்போட போகுது அப்படின்னா வந்து நல்ல உற்சாகமா சந்தோஷமா போகுது அப்படின்னு எடுத்துக்கணும். யானை, நிறைய விலங்குகள் எல்லாம் பல் மாக்களோடு அணிவகுத்தது மாதிரி ஒரு மார்ச் பாஸ்ட், தமிழ்ல சொன்னா சரியா வராது, அதனால மார்ச் பாஸ்ட் மாதிரி அந்த அணிவகுத்து போற மாதிரி. ஈர்த்து, ஈர்த்துனா இழுத்து, கவர்ந்துன்னு சொல்லலாம். அந்த காந்தம் இரும்பை ஈர்க்குதுன்னு சொல்றேன், அந்த ஈர்த்து. இறைத்து, இறைத்துனா பெருசா ஓசை எழுப்பி, ஆர்த்தல் பெரிய ஓசையோடு ஆர்த்தல், இறைத்துனா பெரிய ஓசையோடு ஆர்த்தல் ஆரவாரம் செய்து, மணி உடை கொடி. இந்த மணின்றதுக்கு இந்த இடத்துல என்னன்றது சரியான அர்த்தம் வரல. பொதுவா மணின்றது வந்து விலை உயர்ந்த கற்களை குறிக்கும். உடை கொடி, கொடிகள்லாம் வந்து தெரியிற மாதிரி வந்து ஊன்றலால், அங்க வந்து ஊறி வர்றதுனால, வந்து தோன்றதுனால, புணரினா கடல் மேல், புணரி மேல் கடல் மேல படையெடுத்து, கடல் மேல் புனல் மேல், பொற, பொறன்னா சண்டையிட, போருக்கு போவது போல், போவது போன்றதே, போல இருக்கு, போன்றதே. இந்த பாடல் ரொம்ப எளிமையான பாடல் தான். இதுல எதுவும் ஆனா நம்ம இந்த காட்சியை கொஞ்சம் இது பண்ணா, இந்த யானைகள்லாம் விளையாட்டா தண்ணியில சறுக்கி சறுக்கி விளையாடுறது, கூட அங்கங்க கொஞ்சம் மிருகங்கள் சறுக்கிட்டு போறதெல்லாம் வந்து நம்ம கற்பனை பண்ணி பார்த்தா கம்பருடைய அந்த அந்த பாடல் அழகியல் நமக்கு கொஞ்சம் புரியும். சரி, இதுல ஏதாவது கேள்வி கருத்து ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
ஐசிஏஜ் படத்துல வர மூவி மாதிரி இருக்கும்.
<laughs> நீங்க சொல்றீங்க, நிஜமா வந்து இந்த போர்க்காட்சி, ஹனுமானுடைய போர்க்காட்சி எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து அவெஞ்சர்ஸ் இது டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் எல்லாம் கூட வந்து, அதாவது இந்த புகழ்பெற்ற காமிக்ஸ் படங்கள்லாம் இருக்குல்ல, இந்த டிசி காமிக்ஸ், அப்புறம் இன்னொன்னு டக்குன்னு ஞாபகம் வரல, அவங்களுடைய கற்பனையெல்லாம் விட கம்மி, அதெல்லாம் ரொம்ப கம்மி அப்படின்ற அளவுக்கு கம்பருடைய வர்ணனை இருக்கும். அங்க நம்மளுடைய கற்பனை மட்டும்தான் எல்லை. இங்க காட்சியிலையாவது இவ்வளவுதான் அப்படின்னு அவங்க அவங்க கற்பனை எல்லை ஆயிடுது, இங்க நம்ம கற்பனை தான் எல்லை. அவ்வளவு இது பண்ணிக்கலாம். நல்ல உதாரணம், thanks அன்பு.
ஆமா ஐயா.
இதுல வேற எதுவும் சொல்லணுமா? யாரும் ஏதாவது சொல்லணுமா? இல்ல கேட்கணுமா? இல்லைன்னா அடுத்த பாடல் போயிடலாமா? இன்னும் ஒரு 3 நிமிஷம் இருக்கு, ஒரு பாடல் எப்படியாவது பார்த்துடலாம்.
அடுத்த பாடல் போலாம் ஜி. நல்லா இருந்துச்சு.
ஓகே. ரவிதன் குலத்து, இங்க ரா வந்து தமிழ்ல முதல் எழுத்தா வராது, அதனால வந்து எப்பவும் வந்து ஈ போட்டு எழுதுவாங்க. இப்ப ராமாயணம்னா இராமாயணம்னு எழுதியிருப்போம், ராமன்னா இராமன் எழுதியிருப்பாங்க. ஆனா படிக்கும்போது ரவின்னு தான் படிக்கணும், ராமன்னு தான் படிக்கணும். சில பேர் இரவினே படிக்கிறாங்க, அது என்னன்னு தெரியல. ஆனா எப்படியும் நமக்கு நல்லா தெரியும் ராமாயணம் ராமன்லாம் ஈ போட்டு எழுதினாலும் ரா தான் படிக்கணும்னு. அதனால இதையும் அப்படிதான் படிக்கிறேன் நான். ரவிதன் குலத்து, ரவி அப்படின்னா வந்து சூரியன் அர்த்தம். ரவிதன் குலத்து எண் இல் பல் வேந்தர் தம் பரவு நல் ஒழுக்கின்படி பூண்டது சரயு என்பது தாய்முலை அன்னது இவ்வுறவு நீர் உலத்து ஓங்கும் உயிர்க்கு எல்லாம். இதுல வந்து பொழிப்புரை ஏற்கனவே எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இரவி தன் குலத்து வேந்தர்களின் ஆட்சியிலே ஒழுக்கம் எவ்வாறு இடையறாது அமைந்ததோ அவ்வாறே சரயு நதியின் நீரோட்டமும் இடையறாய் அமைந்தது.
ஜி.
இந்த சொல்லுங்க.
ஜி, லிரிக்ஸ் எனக்கு மாத்திரம் தான் பிளரா தெரியுதா இல்ல எப்படி? நீ ஸ்டாண்ட்.
எல்லாத்துக்குமே அப்படிதான் தெரியுது.
பிளரா தான் தெரியுதா?
கிளியரா தான் தெரியுது.
எனக்கு கிளியரா தெரியுது. சாரி.
அப்படியா?
பட் எனக்கு தெரியுது.
அப்படியா? பேண்ட்விட்த் இஷ்யூவா இருக்கலாம். இல்லைன்னா ஒன்று பண்ணலாம், எல்லாருக்கிட்டையும் நம்ம அதுக்கு தான் வந்து PDF book share பண்ணியிருக்கோம். அவங்கவுங்க புக்கு கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். 23வது பாடல் ஆற்று படலம் பாலகாண்டம் மட்டும்தான் நம்ம புக்கே ஷேர் பண்ணிருக்கோம், ஏன்னா கன்ஃபியூஷன் வர வேண்டாம் அப்படின்னு. அந்த ஒரு புக்கில் ஆற்று படலத்துல 23வது பாடல்
Thank you Didi. Okay.
Open பண்ணிட்டீங்கன்னா நம்ம அந்த பாடல் போயிடலாமா?
Okay G.
ரவிதன் குலத்து என், இது எப்படின்னா இந்த இஷ்வாகு குலம், சூரிய குலம், ரவி குலம், அதுல வந்து நிறைய வரிசையா நிறைய ராஜாக்கள் இருந்திருக்காங்க. சூரியன்ல இருந்து நிறைய ராஜாக்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த ராஜாக்கள் எல்லாருமே ஒழுக்கத்தோட இருந்திருக்காங்க, தொடர்ந்து ஒரே மாதிரி. அதனால வந்து அதே மாதிரி இந்த ஆறும் என்றைக்கும் ஒற்றாம தொடர்ந்து ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. அப்புறம் வந்து ரெண்டாவது உவமை என்ன சொல்றாருன்னா, குழந்தைகளுக்கு தாயினுடைய மார்பு எப்படி வந்து பாலை கொடுத்து அவங்களோட உயிரையும் உடலையும் காக்குறதோ அது மாதிரி இந்த உறவு நீர் உலகத்து, உறவு நீர்ன்றது வந்து உறவுனா பரவு, வலிமை, மிகுதி, உளத்திற்பம் எல்லாம் நிறைய இது இருக்கு. இந்த இடத்துல வந்து நிறைந்த அப்படின்ற பொருளை எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். நீர் நிறைந்த இந்த உலகத்துல உயிருக்கு எல்லாத்துக்கும் தாய் முலை போல இருக்கு அப்படிங்கிறது ஒரு ஓமை. இந்த இடத்துல ரெண்டு ஓமை சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து வரிசையா எல்லா ராஜாவும் ஒழுக்கமா இருந்தாங்களோ அந்த மாதிரி தொடர்ந்து வற்றாம ஓடிட்டு வருது. சரையுன்றது ஜீவநதி. ரெண்டாவது தாய் முலை குழந்தைக்கு எப்படி வந்து எல்லா சத்துக்களையும் கொடுத்து அவங்க உயிரை உடலை பாதுகாக்கும். அது மாதிரி இந்த உறவு நீர் உலகத்துல இருக்கிற எல்லா உயிருக்கும் இந்த சரயு நதி இருக்குது அப்படிங்கிறது. இப்ப நம்ம ஒரு முறை பாடலை படிச்சிருவோம். ரவிதன் குலத்து எண்ணில் பல் வேந்தர்த்தம் பரவு நல் ஒழுக்கின்படி பூண்டது சரயு என்பது தாய்முலை அன்னது இவ்வுறவு நீர் உலகத்து ஓங்கும் உயிர்க்கு எல்லாம். இப்போ ரவிதன் குலத்து எண் இல், எண் இல்னா எண்ணில்லாத, எண் கடந்த, பல, எண்ணில் பலனா எண்ண முடியாத அளவுக்கு பல, எண் இல் எண் நம்பர் இல்லாத, பல் பல்னா பல, வேந்தர் தம் வேந்தர்கள் உடைய, தம்ன்றது வந்து உடைய அப்படின்ற அந்த வேற்றுமை இருக்கு, வேந்தர் தம் பரவு நல் ஒழுக்கின்படி, பரவு நல் ஒழுக்கின்படி அப்படின்றது இந்த இடத்துல பரவுன்றது வந்து போற்ற தகுந்தன்னு ஒரு அர்த்தம் கொடுத்திருக்காங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. நல் ஒழுக்கத்தின் தன்மையை பூண்டது, பூண்டதுன்னா இந்த ஒழுக்கத்தின் தன்மையை வந்து சரயு பூண்டது, பூண்டதுன்னா எடுத்து அணிஞ்சிக்கிறது அப்படின்ற மாதிரி, போர்க்கோலம் பூண்டான் மனக்கோலம் பூண்டான் எல்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி பூண்டது, இல்ல தவம் பூண்டான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி விரதம் பூண்டான்னு இவங்களுடைய ஒழுக்கத்தை நதி எடுத்துக்கிச்சான். இவங்க எப்படி ஒழுக்கம் மாறாம இருக்காங்களோ அது மாதிரி அதுவும் ஒற்றாம எப்பவும் ஒழுக்கமா இருந்தது. ஒண்ணு. சரயு என்பது தாய்முலை அன்னது, அன்னது அப்படின்னா அதை போன்ற, அன்ன அப்படின்னா அதை போன்ற, இன்னன்னா இதை போன்ற, அண்ணன்னா அப்படிப்பட்ட, அன்னவர்க்கே, அப்படிப்பட்டவர்க்கே, இன்னன்னா இப்படிப்பட்ட, அந்த மாதிரி பொறுத்தவரை அன்னதுன்னா அப்படிப்பட்டது. சரயு என்பது தாய்முலை போன்றது, தாய்முலை போன்றது, அன்னதுன்னா போன்றது, அப்படிப்பட்டது. இவ்வுறவு நீர் உலத்து நிலத்து, இந்த உறவு நீர்ன்றதுக்கு ஏற்கனவே ஒரு முறை இப்போ அர்த்தம் பார்த்தோம். உறவு அப்படிங்கிறதுக்கு வலிமை, அறிவு, பரத்தல், மிகுதின்லாம் இருக்கு. நீர் மிகுந்த அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். நிலத்து ஓங்கும் உயிர்க்கு எல்லாம், எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். ரவிதன் குலத்து எண்ணில் பல்வேந்தர்த்தம் பரவு நல் ஒழுக்கின்படி பூண்டது சரயு என்பது தாய்முலை அன்னது இவ்வுறவு நீர் நிலத்து ஓங்கும் உயிர்க்கு எல்லாம். 6:02 ஆயிடுச்சு. இந்த பாடல் எதுவும் கருத்து கேள்வி எதுவும் இருந்ததுன்னா, இதுல 2 ஓமை சொல்லியிருக்காங்க சரயு நதிக்கு. அது நம்ம இப்போ வார்த்தை பதவுரையும் பொழிப்புரையும் பார்த்துட்டோம். எதுவும் கேட்கணுமா சொல்லணுமான்னு நம்ம அதை பத்தி பேசலாம், இல்லைன்னா நிறைவு பண்ணிக்கலாம். எல்லாரும் அமைதியா இருக்கிறதுனால எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிச்சுன்னு நம்புறேன். நிறைவு பண்ணிக்கலாம்.
புரிஞ்சிருச்சு ஐயா, நன்றி.
நன்றி அன்பு, நன்றி. எல்லாருமே கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் சொன்னீங்கன்னா கொஞ்சம் எனக்கும் வந்து கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். சரி, நல்லது. எல்லாரும் கலந்துக்கிட்டு எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி. என் குருஜிக்கும் ரொம்ப நன்றி இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு. நாளைக்கு நம்ம கண்டிப்பா சந்திக்கலாம். இதுல அடுத்த இன்னும் சுவையான பல பாடல்கள் வருது. ஆற்று படலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நகர் படலம், அது வந்து அயோத்தி நகர் படலம் ரொம்ப நல்லா இருக்கும். அத அவருடைய வஞ்ச புகழ்ச்சி அணியெல்லாம் வரும், அதுல பார்ப்போம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தைய சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். ஆத்மானந்தம். நிறைவு பண்ணிக்கலாம் மேடம்.
ஆத்ம வணக்கம், நன்றி.